உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். தெய்வீக ராகத்தில் நான் என்றும் கரைந்திட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.
கிறிஸ்துவோடு நாம் இறந்தோமாயின் அவரோடு வாழ்வோம் என்பதே நாம் கொண்டுள்ள நம்பிக்கை. ரோமர் 6:8. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசு வாழ்ந்த போது யூதர்கள் ரோமியர்களுக்கு அடிமையாயிருந்தது நாம் அனைவரும் அறிந்த வரலாற்று உண்மை. இயேசுவின் இறப்புக்கு பின் கிபி 70ஆம் ஆண்டு அளவிலே யூதர்கள் ரோமை அடிமைத்தனத்திற்கு எதிராக கிளர்ச்சி செய்தனர். அப்போது ரோமையில் இருந்து வந்த டைட்டஸ் என்ற தளபதி அவர்களது கிளர்ச்சியை ஒடுக்குவதற்காக கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டார். இதில் ஏராளமான யூதர்கள் கொல்லப்பட்டனர். பலர் உயிருக்கு பயந்து நாட்டை விட்டு வெளியேறி பிற நாடுகளில் குடியேறினர். செய்த கொடுமை போதாதென்று யூதர்கள் மீண்டும் தலையெடுக்காமல் இருக்க யூத நிலங்களில் உப்பை தூவ டைட்டஸ் தளபதி கட்டளையிட்டான். இதை அறிந்த எல்லா யூதர்களும் கலங்கினர். காரணம், உப்பால் நிலம் பாழ்படுவது மட்டுமல்லாமல் குடி தண்ணீரும் கெட்டுப்போகும். மேலும் உப்பு சக்தி நீங்க பல நூற்றாண்டுகள் ஆகும். ஆனால் வரலாற்றில் நடந்ததோ வேறு விதமாக இருந்தது. வெளிநாடுகளில் குடியேறிய யூதர்கள் அங்கு காலூன்றி செழுமையுற ஆரம்பித்தனர். அடுத்ததாக உப்பு விதைக்கப்பட்டதன் காரணமாக வெறுமையாக கிடந்த யூத நிலங்களில் யாரும் குடியேறவில்லை. இதன் காரணமாக அங்கு இருந்த புகழ் வாய்ந்த சமய சரித்திர சின்னங்கள் எதுவித சேதத்திற்கும் உள்ளாகவில்லை. பல நூற்றாண்டுகளுக்கு பின்பு யூதர்கள் மீண்டும் குடியேறிய போது உப்பின் தன்மை நீங்கி நிலம் பயன்பாட்டுக்கு உரியதாக இருந்தது. கசப்பான துன்பங்கள் அனைத்துமே இறைவனின் ஆசீர்வாதங்களின் மாறு வேடங்கள் என்பதை உணர்ந்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. அமேன், அமேன்.
நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். தெய்வீக ராகத்தின் கருவியாய் பயன்பட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.